அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சமீபத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுதா தமிழ்நாடு அரசு சார்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. உண்மையிலே இந்த ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் விரிவாக பேச போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் எதுவும் தவறு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆறாயிரம் ரூபாய் அனைவருக்கும் கொடுக்கணும், அதாவது அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு நம்ம விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த திமுக பார்த்திங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றிருக்கா அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு வந்துடும். அதாவது இந்த திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதாவது நகைக்கடன் எல்லாருக்கும் தள்ளுபடி பண்ணுவேன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் கல்விக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்கன்னாங்க. அதுலேயும் நிறைய பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படுத்த வச்சு ஒரு சில பேர் தான் பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துலேருந்து ஓய்வு பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஎஃப் பணம் அதாவது அதெல்லாம் கொடுக்கணுன்னாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் பெற்றுத்தருவோம், அதிமுக ஆட்சியிலே வழங்காமல் இருந்தது, அதை நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வழங்கப்படலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெண்களுக்கு எல்லாருக்குமே அனைத்து பெண்களுக்குமே ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சு கிட்டத்தட்ட ஒரு கோடி பெண்களுக்கு தொண்ணூறு லட்சம் பெண்களுக்கு தான் நாங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்க முடியும், மீதி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தகுதி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டேப்லெட் வழங்கப்படும் அப்படின்னு அரசு அறிவித்தது. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா கிடப்பில் இருக்குது. இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்து அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் லேப்டாப்பும் பார்த்தீங்கன்னா நிறுத்தியாச்சு. ஆனால் அதுக்கு பதில் தான் அந்த டேப்லெட் வழங்கப்படும் அப்படின்னாங்க. ஆனால் அதுவும் வழங்கப்படலை. அது இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது போதிய நிதி இல்லை தமிழ்நாடு அரசுகிட்ட அப்படின்னு அரசு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தெரிவிச்சிருக்குது. ஆனால் அந்த இந்த மாதிரி சமயத்தில் தான் தமிழ்நாட்டில் சென்னையில் பார்த்தீங்கன்னா கடுமையாக மழையால் பாதிக்கப்பட்டது. இப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் தென் மாவட்டம்னு சொல்லக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக மழையால் பாதிக்கப்பட்டிருக்குது. இப்படி மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அரசு அறிவிச்சிருக்குது. உண்மையில இந்த ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ம தமிழ்நாடு அரசு சார்பாக கொடுக்கல, இது வந்து மத்திய அரசு தான் கொடுக்குது நேரடியாக. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறுரூவா மத்திய அரசு பணம், நானூறுரூபா மட்டும் மட்டும்தான், அறநூறுபா மட்டும்தான் தமிழ்நாடு அரசு பணம். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி இந்த திமுக அரசு தமிழ்நாடு அரசு சார்பாகவே கொடுக்குற மாதிரி வழங்கப்படுது. இந்த மாதிரி சமயம் தான் தமிழ்நாட்டில் இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கும் அந்த தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டம் பகுதி மக்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்குது. அந்த பகுதியில் உள்ள மக்களும் என்ன நினச்சிருக்காங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது மழையால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள மக்களுக்கு தான் அதிகமாக அந்த ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுறதாகவும், குறைவாக பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள மக்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுறதும் அரசு அறிவிச்சிருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சமீபத்தில் இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் நாளில் பொங்கல் வேறு வருது. அந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பரிசு தொகை கொடுக்க வேண்டியிருக்குது. இந்த பரிசு தொகை அப்படிங்கிறது இந்த நிவாரணத் தொகையோடு வழங்கப்படுமா அல்லது இந்த நிவாரணத் தொகையும் பரிசு தொகையும் சேர்த்து வழங்குவாங்களா அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இன்ன வரைக்கும் தெளிவுபடுத்தலை. சமீபத்தில் சென்னையில் வழங்கின அந்த ஆறாயிரம் ரூபாய் கூட பொங்கல் பரிசு தொகையும் சேர்த்து ஆறாயிரம் ரூபாய் சேர்த்து தான் அந்த ஆயிரம் ரூபாய் சேர்த்து தான் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுதா அரசு அறிவிச்சிருக்குது. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் உள்ள தென் மாவட்டங்களையும் வழங்கப்படுமா அல்லது நிவாரணம் மட்டும் வழங்கப்படுமா அப்படின்னு அரசு தான் தமிழ்நாடு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.